யூடியூப் வச்சிருக்கேன் நான் சேனல் Mr pettikadai. Subscribe பண்ண ஒண்ணு பண்ணிருங்க.
ஆ சரி, நானூற்றி எழுபத்தி.
சும்மா என்னால முடிஞ்ச வீடியோ ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு இருப்பேன், காமெடியோ ஜாலியா.
ஆ சரி சரி.
எம்ஆர் போட்டு ஸ்பேஸ் விட்டு பெட்டி கடைன்னு அடிச்சீங்கன்னா நம்ம சேனல் வந்து.
எம்ஆர் போட்டு
ஸ்பேஸ் விட்டு பெட்டி கடை.
நானூற்றி ஏழுலாம் கிடையாது. நானூற்றி ஏழு.
நானூத்தி ஏழு இருக்க வாய்ப்பு இல்லை, பத்து தான். நானூத்தி பத்து.
நானூற்றி பதினொன்று.
பத்து தான். கொஞ்சம் பின்னாடி போ. ம் ஓகே, ஃபோக்கஸ் ஆகுதா? ஹலோ நண்பர்களே, இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நான் உங்க மிஸ்டர் பெட்டிக்கடை பேசுறேன். எனக்கு வந்து அறிமுகம் தேவையில்லை, ஏன்னா டெய்லி என் மூஞ்சிய கழுவி கழுவி ஊத்துறீங்க. என்ன விஷயம் வந்தது சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்றது கேக்குது. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கூத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இருக்கிற பேக்கரியில அரை கிலோ கேக்கு, ஒரு கிலோ கேக்கு, ரெண்டு கிலோ கேக்கு, எந்த கேக் வாங்கினாலும் பத்து பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர். ஆஃபரை யூஸ் பண்ணீங்க. அதுக்கு நீங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். இதுதான் உங்களுக்கு நான் இன்னைக்கு தர ஆஃபர்.